விபத்துகள், நம்ம வந்து விபத்துகள் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம நிகழ்ச்சியிலே பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாம வரப்போற பிரச்சனைகள் பத்தியுமே நம்ம நிறைய பேசியிருக்கோம் கடந்த வாரம் கூட. இதுல குறிப்பா வந்துட்டு ரயில் விபத்து வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு சார். இதனால வந்து மக்கள் மத்தியில ரயில்ல போலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே அதிகப்படியா பயன்படுத்தக்கூடிய வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா வந்து ரயிலா தான் இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசன்ட் டேஸ்ல வந்து ரயில் விபத்து நார்த்தில் நான்கு பேர் இறந்துருக்காங்க. மக்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு சார். சார், இது எப்பதான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிற்கும்?
சில கவனக்குறைகள் சில கவனக்குறைகள் இதில் நடக்குதுன்றதை சொல்கிறார். ஸோ மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். அவங்களோட இது வந்து கரெக்டான பாதைகள் கரெக்டாக இருக்கா, பாதைகள் வழியில் இருக்கா, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வழியாக அதை கரெக்டான சரிபாதைகள் பண்ணாதான் இந்த விபத்துகள் வந்து இதுவாகும். மெயினாக நம்மளோட கவனக்குறைகள். ஸோ அந்த மெயினாக நமக்கு நமக்கு இல்லை எல்லாருக்குமே அந்த மனசில் சில விரத்தி இருக்குது, சில வழி சில கவனக்குறைகள்னால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இது போக போக அது இல்லாமல் மெயினாகவே இந்த ஹாரோஸ்கோப் எடுத்திங்கன்னா, இப்போ வந்து ஜாதக ரீதியாக எடுத்திங்கன்னா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து பூமியோட ஜாதகத்தை எடுத்தீங்கன்னாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே நமக்கு பலன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குமே சனி தனித்து நிற்கிறான். ஸோ அதனால் ஆபத்துக்கள் ஒன்று ட்ரெயின் ஆபத்துக்கள், ரெண்டாவது வந்து உங்களுக்கு சுரங்கப்பாதையில் வேலை செய்கிறவங்களோட வழி, நிறைய சுரங்கப்பாதைகள் சடனாக இதுவாகிடுது. புரியுதா எனக்கு? எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி வழிகள், அது மாதிரியா நிறைய வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய நண்பர்கள் இருக்கவங்க, இந்த பஸ் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கவனக்குறைகள், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. புரியுதா எனக்கு? எல்லாமே நம்ம ஈஸியாக போயிடலாம், ஈஸியாக அந்த மாதிரி நினைக்க வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஒரு தெய்வ பலங்கள் நம்மளை காப்பாற்ற தான் செய்யும். அந்த பலங்கள் அதையும் மீறி இதுக்கான வழிகள் வருது. இந்த இன்சிடென்ட் நடக்குதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து முன்கூட்டியே சில பாதைகள் நல்லா இல்லைன்னா எச்சரிக்கை பண்ணுறது. இந்த பாதைகள் மக்கள் மட்டும் மக்களும் சேர்ந்து அதுக்கான எச்சரிக்கை பண்ண அவங்களுக்கும் வந்து அதை இது வழி பண்ணி கொடுத்தாங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ மக்களை எதனா பார்த்தாங்கன்னா அதை எச்சரிக்கை பண்ணினா, ஒரு பள்ளம் இருக்குதோ இல்லை ஒரு இடத்துல அந்த தண்டவாளங்கள் வந்து உடஞ்சி இருக்குதோ உடனே வந்து மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்து அதுக்கான வழி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. சில கவனக்குறைகள்னால வரும், இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அதாவது பிரளயங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் வேர்ல்டே மாறுது. அதுக்கான வழிமுறைகள்லாம் இன்னும் நல்லாயிடும். இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜி வர சொல்ல இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரியே ஆயிடும்.